ஹாய் மக்களை வெல்கம் டு சென்னை சேரேட் நம்ம இப்போ எங்க வந்து இருக்கணும் ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு ஒரு கேட்டர் கம்யூனிட்டியில பாக்க வந்துருங்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு பாக்கிறது முன்னாடி நம்ம சேனல சப்ஸ்கரைப் பண்ண்கரை பண்ணுங்க பாக்கிட்டு லைக் உங்க பண்ணுங்க உங்களுக்கு வீடு லேண்ட் பாத்துருப்பாங்க அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க குண்டல்தூட்டு பல்லாவரம் மெயின் ரோட்ல இருந்து ஒன் கிலோமீட்டர் இங்க இருந்து கிறிஸ்ட் ஸ்கூல் ஒரு கிலோமீட்டர் இங்கிருந்து பிசாண்டிய ஸ்கூல் ஒன் கிலோமீட்டர் பஸ் ஸ்டாப் ஒரு கிலோமீட்டர் எல்லாமே ஒரு கிலோமீட்டர் டி மாட்டு ஒன் கிலோமீட்டருங்க எல்லாமே ஒன் கிலோமீட்டர்ல உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க பாத்தோம் பிடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் கரோட் தேர்ட்டி லாக்ஸ் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க நம்ம பண்ணதுல டேரக்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க ஒரு ரூபா கூட நம்மளுக்கு கமிஷன் மேட்டாங்க அதனால நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீட தாராளமா வந்து பாருங்க எலிவேஷன் பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமாவும் கிராண்டியராவும் இருக்கு இந்த சைடுல வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் தனியா கேட்டும் விசிட்டருக்கு தனியா கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க கேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நல்ல ஸ்ட்ராங்காவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாருங்க உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு கார் விடலாம் ஒரு பத்து பைக் விடலாம் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க கார் பார்க்கிங் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க எலிவேஷன் டைப்ஸ் நல்லா அழகாவே ஒட்டி கொடுத்துருக்காங்க அதுவும் பாக்குறது பிரீமியமா இருக்கு மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால்ஸ் பண்ண மாதிரி அழகா பண்ணிருக்காங்க மெயின் டோருக்கு பக்கத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்ஜி செட் பேக் கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னர்ல மெயின் டோர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டுங்க இந்த மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்ல பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு கேட்ட மாதிரி நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ஒரு விநாயகர் படமோ என்ன ஒரு டிசைன் இருந்தாலும் நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க உள்ள வந்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஹால் தாங்க ஹால் தாங்க எவ்வளவு பெருசா இருக்கு இது ஒரு சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினெட்டுன்ற மாதிரி நல்ல ஒரு எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு டிவி யூனிட் இங்க ஏதாவது பண்ணிருக்காங்க ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வைக்கலாம் அந்த அளவுக்கு டிவி யூனிட் சூப்பராக இருக்குங்க இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஷோ பீஸ் வச்சிருக்காங்க ஃப்ரண்ட்ல இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட பார்த்தா மாதிரி ஒரு இதுக்கு பூஜை ரூம் வச்சிருக்காங்க கபோர்டு அதுவும் பார்த்ததுக்கு நல்ல ஒரு பிரீமியமாவோ அழகா இருக்கு உள்ள வச்சிருக்காங்க படிக்கடிக்கீங்க உங்களுக்கு ஒரு ஸ்பேஸும் இது பண்ணல வேஸ்ட் பண்ணாம உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க பாக்கிறது நல்ல ப்ரீமியமா இருக்குங்க வாங்க ஒண்ணு எல்லாம் போயிட்டு கிச்சன் பாத்துக்கலாம் கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா வாயு அமைச்சிருக்குங்க ஒரு கல்யாணத்துக்கு நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய கிச்சன் பாருங்க செல்ஃப் லாஸ்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல அகலம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துக்கு ஒரு பதினாறுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு நின்று சமைக்கலாமே இருக்கணும் நைன் தௌசண்ட் கவுண்டர் டாப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் ஹேண்ட் வச்சு உங்களுக்கு வந்து இன்டீரியர் பண்ணியிருக்காங்க மேல ஸ்பைஸ் ரேக்லாம் இருக்கு டைல்ஸ் பாருங்க சீலிங் இருக்குன்னு ஒட்டி கொடுத்துருக்காங்க அதுவும் பாக்கிறதுக்கு நல்லாவே இருக்குங்க இந்த சைட்ல வந்து செட் செட் செட்பேக் வந்து த்ரீ ஃபீட்டுக்கு நல்லா அழகா வந்து செட் பேக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவும் பாக்குறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க கிச்சன் நல்ல வெளிச்சமும் நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க இது வந்து வாயுநிலை வந்து கிச்சன் இருக்கு கிச்சன் வந்து இது ஒரு பெட்ரூம் தாங்க இந்த பெட்ரூம்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகா வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ஸ்டார்டிங்லே கொடுத்துருக்காங்க இது காமனாவும் யூஸ் பண்ணிக்கலாம் அட்டாச்சாவும் யூஸ் பண்ணிக்கலாங்க சீலிங் இருக்குமே டைல்ஸ் சுட்டி கொடுத்துருக்காங்க பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகாகவும் ப்ரீயமாக இருக்கு பாருங்க இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம் பெட்ரூம்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்கோம் மஸ்கிட்டோ நெட்டோட வேறு சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பண்ண பதினொன்றுன்ற சைஸ்ல ஷெல்ஃப் லாப்ட் கபோர்டு எல்லாமே வந்து அழகாக பண்ணியிருக்காங்க மேலே ஆஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துக்கலாம் ரெடி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னு பிடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு வீடு தாங்க இது மிஸ் பண்ணிருக்காதுங்க ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் ஸ்டெப்ஸ் எல்லாமே கிராமத்தை பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க இதுவும் பாக்குறதுக்கு நல்ல ஒரு அழகாவும் பின்னராகவும் உங்களுக்கு வந்து பணி கொடுத்துருக்காங்க மேல வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க எங்க வீட்டை பொறுத்த வரைக்குமே லாபி ஏரியா ஒரு வாஷிங் மிஷின் பொசிஷன் கொடுத்துருக்கோம் அங்க ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்கோங்க ரெண்டு பெட்ரூம் இருக்கு இது ஒரு பெட்ரூம் அது ஒரு பெட்ரூம் வாங்க போயிட்டு நம்ம இந்த பெட்ரூமை பார்த்துலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டோர் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க சோ உங்களுக்கு ஏத்த மாதிரி அழகா டோரும் நம்ம பண்ணிக்கலாம் ஒரு டபுள் கலர் ஷேட்ல இது பெட்ரூமா இல்ல ஹாலான்ற என்ற லெவல்ல எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க ரெண்டு கபோர்ட் பண்ணிருக்கோம் ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாம் இருக்கோம் மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த பெட்ரூம் ஒரு சைஸ்னா ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பதினெட்டுன்ற மாதிரி நல்ல ஸ்பேஷியஸா இருக்குங்க இல்ல ஒரு பெரிய ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு வந்து அழகாவே பண்ணிருக்காங்க சுத்தி நல்லா வீடு இருக்க பகுதி தான் கபோர்ட் தான் அட்டகாசமா இருக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கபோர்ட் தான் பார்க்க போயிட்டு நம்ம ரெண்டாவது பெட்ரூம் பாத்துக்கலாம் அட்டாச்ட் இன்ஜின் இருப்பீங்க இதுல பாத்தீங்கன்னா சீலிங் இருக்கு டைப்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க இது ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு பதிமூணுன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஒரு ஸ்டூண்டா உங்களுக்கு வந்து அதை பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இந்த டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாங்க இப்ப வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால் தாங்க ஒரு பெட்ரூம் தாங்க பெட்ரூம் பெட்ரூம் சொல்லுங்க வரலங்க ஹாலுன்ற மாதிரி தான் இருக்குங்க நல்ல ஒரு ஷெல்ஃப் ஆஃப் எல்லாமே கவர் பண்ணிருக்காங்க நாங்க ஸ்பாட்லைட் பண்ணிருக்காங்க பார்த்தது பிரீமியமா இருக்கு கபோர்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான தான் வேற லாஸ்ட் நல்லா பண்ணிருக்காங்க இந்த பெட்ரூம் பெட்ரூமோட சைஸ் ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பதினெட்டுன்ற மாதிரி இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அஞ்சுக்கு பதிமூணுன்ற மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூம் வந்து ஒரு இது வந்து பால்கனி ஏரியாங்க பால்கனி ஏரியாவும் எவ்வளவு பெருசு பாருங்க ஒரு நாலுக்கு இருபதுன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஆஹ் பால்கனி தாங்க இங்க வந்து வாஷிங் மிஷின் பொசிஷன் கொடுத்துருக்கோம் நல்ல ஒரு சுத்தி நல்ல வீடுகள்லாம் இருக்க போகிறது தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு பார்த்தா என்ன பிடிக்கும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க இது